சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, கருணை புரிபவர்களின் மீது அல்லாஹ் கருணை புரிகின்றான், கருணையாளனான அல்லாஹ் கருணை புரிகின்றான். அர் ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மானு, ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இருக்க, அர் ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ராஹிமூன், யார் கருணை புரிகின்றார்களோ, மக்கள் மீது கருணை புரிகின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கருணையாளன் அல்லாஹ் அந்த ரஹ்மான் கருணை புரிகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த ஹதீஸுடைய தொடரில் இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்கிறாங்க, இர்ஹமு அஹ்லல் அருளி, இங்கே பூமியில் உள்ளவங்கள் மீது கருணை புரியுங்கள். மக்களை பார்த்து சொல்கிறாங்க, பூமியில் இருக்கிறவங்க மீது கருணை புரியுங்கள். அப்படி கருணை காட்டுனீங்கன்னு சொன்னால் எர்ஹமுக்கும் மன்ஃபி சமாஇ, வானில் இருப்பவர்கள் உங்கள் மீது கருணை புரிவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வானில் உள்ளவன்னு சொன்னால் அல்லாஹ். அதே போல் மலக்குகளை கூட இந்த இடத்துல சொல்லப்படுவதாக விரிவுரையாளர்கள் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நாம் இன்னொரு செய்தியை விளங்கணும். பூமியில் உள்ளவர்கள் மீது கருணைன்னு சொன்னால் பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த இடத்துல முஸ்லீம் என்றோ முஃமின் என்றோ அல்லது மனிதன் என்றோ எதுவுமே குறிப்பிட்டு சொல்லாமல் பூமியில் இருப்பவர்களின் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள். அவன் முஸ்லீமாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம், சகோதர சமயத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம். அதே போன்று மனிதர்கள் அல்லாத கால்நடைகளாக கூட இருக்கலாம். கால்நடைகள் மீது கூட நாம் கருணை காட்ட வேண்டும். பறக்கின்ற பறவைகளாக இருக்கலாம், காட்டில் வாழுகின்ற மிருகங்களாக கூட இருக்கலாம். அதன் மீது கருணை காட்ட வேண்டிய நேரம் என்று ஒரு இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் கருணை காட்ட வேண்டும். உதாரணத்திற்கு இப்போ ஒரு கால்நடை அதனுடைய காலிலே அடிபட்டு இருக்கிறது அல்லது ஒரு முள் தைத்து இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, நாம் பார்க்கிறோம். பார்த்த உடனே நம்முடைய மனதில் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த முள்ளை எப்படியாவது தைத்திருக்கிற அந்த முள்ளை அதனுடைய காலிலிருந்து அந்த பாதத்திலிருந்து எடுத்து விட்டால் அதற்கு சுகம் கிடைத்து விடுமே என்று சொல்லி அதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். முடிஞ்சால் நம்ம நேரடியாக செய்கிறோம், இல்லை அதற்கான தகுதியானவர்களிடத்திலே அந்த பொறுப்பை நாம் ஒப்படைத்து கொஞ்சம் அதை செஞ்சு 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 முடிச்சிருங்க என்று நாம் கேட்டுக்கொள்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மீது கருணை புரிகின்றான். இந்த ஹதீஸுக்கு நம்ம இன்னும் நிறைய விளக்கங்களை சொல்லலாம். ஆனால் நம்ம சுருக்கமாக விளங்கிக்குவோம். இந்த பூமியில் உள்ளவர்கள் மீது நாம் கருணை காட்டுவோம் என்று சொன்னால் கருணையாளனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீது கருணை காட்டுகின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அதே போல மற்றும் ஒரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க பாருங்க, அல் மஜாலிசு பில் அமானத்தி. மஜ்லிஸ் ஒரு கூட்டம் ஒன்று கூடுகிறது, அங்கே சில விஷயங்கள் பேசப்படுகிறது, சபைகள் இருக்கிறதே அது அமானிதம் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுவும் கருணையிலே உள்ள ஒரு செய்தி, காட்டி கொடுக்காமல் இருப்பது. ஒரு சபையில் பேசுகிற செய்தியை அது வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை பாதுகாக்க வேண்டும், அந்த ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்கிறது. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க, இல்லா சலாசத்த மஜாலிசின், மூன்று மஜ்லிஸுகளை தவிர. இந்த அமானிதம் பேண வேண்டியது அப்படிங்கிறது மூன்று மஜ்லிஸுகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அது என்ன மூன்று அப்படின்னு சொன்னால் அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க, சஃப்கு தமின் ஹராமி. அதாவது முதலாவது அநியாயமாக ஒருவன் கொலை செய்வதற்காக ஒரு ரகசியம் பேசுகிறான், நானும் அந்த கூட்டத்தில் இருக்கிறேன், இல்லை அந்த கூட்டத்தை நான் கடக்கிறேன், ஒருத்தர் கொலை செய்யணும், அவனை என்ன செய்யணும், அவனை வந்து கொலை செய்யணும்னு சொல்லி ஒருத்தர் ஒரு ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ரகசியத்தை ஆஹா கூட்டத்தில் பேசப்பட்ட ரகசியம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாமான்னு சொன்னால் இல்லை. அந்த ரகசியத்தை என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஆள் கொலை செய்யப்படாமல் இருப்பதற்காக வேண்டி என்ன வழிமுறைகளை கையாள முடியுமோ அந்த வழிமுறைகளை கையாள வேண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து சொன்னாங்க இன்னும் அவு ஃபர்ஜுன் ஹராமுன், அதே போன்று விபச்சாரம் பற்றிய ரகசியம் பேசப்படுகிறது. விபச்சாரம் பற்றிய ரகசியம் பேசப்படுகிறது என்று சொன்னால் நமக்கு என்ன, அவன் எதையோ செஞ்சு தொலைச்சிட்டு போறான் போ அப்படின்னு சொல்லி போயிடாம அந்த பாவத்திலே அவன் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி அவனை அதிலிருந்து பாதுகாப்பதற்கு, அவன் நாளை நரகத்திலே சென்று விடுவானே, நரகத்திலே வீழ்த்தப்படுவானே, சுவனம் அவனுக்கு ஹராமாகி விடுமே என்ற அந்த மனோநிலை நம்முடைய உள்ளத்திலே வந்து அந்த பாவத்திலிருந்து அவனை பாதுகாப்பதற்கு நேரடியாக நம்மளால் முடிஞ்சா செய்யணும், இல்லை அதற்கான வழிமுறைகள் எதுவோ அதை என்ன செய்யணும்னு சொன்னால் அது ரகசியமாக இருந்தாலும் அதை நாம் வெளிப்படுத்தலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க.
அடுத்து மூணாவதாக ஒரு செய்தி சொன்னாங்க, அவு இக்திதாஉ மாலின் பிகைரி ஹக்கின், அல்லது அநியாயமாக ஒருத்தன் என்ன செய்றான், அடுத்தவனுடைய பொருளை கொள்ளையடிப்பதற்கு திட்டம் போடுகிறார்கள். ஒருத்தன் வீட்டில் போய் திருடணும், அல்லது இன்ன இன்ன இடத்த அபகரிச்சிடணும், இன்ன நிலத்தை அபகரிக்கணும், இப்படி என்ன செய்கிறான், ஏதாவது ஒரு திட்டம் போடுறான். அந்த திட்டம் எனக்கு இப்பொழுது அந்த ரகசியம் எனக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் எனக்கு என்ன, எவனுடைய சொத்து எவனுடைய பொருள் என்றிருந்து விடாமல் முடிந்தால் நாம் அந்த ரகசியத்தை அந்த அந்த நபரை பாதுகாப்பதற்காக, அந்த நபருடைய அந்த பொருளை பாதுகாப்பதற்காக நாம் வெளிப்படுத்தலாம் என்று மற்ற மற்ற விஷயங்களில் ரகசியத்தை பேண வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் கருணையின் அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வர வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.